சரி முதலாளி, இந்த மோட்டார் எடுக்கிறதுல உண்மையில லாபம்னு நினைக்கிறீங்களா, நட்டம் நினைக்கிறீங்களா?
ரொம்ப லாபம் முதலாளி.
ஆ.
ஆமாம், ஒரு ஆள்கிட்ட அடிமையாக நம்ம வேலை பார்த்து அந்த முந்நூறுரூவா ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு நம்ம தனியாக சொந்தமாக ஒரு தொழில் எடுத்து பண்ணி நம்ம அதை நேசி தொழிலை மோட்டார் நம்ம நேசிக்கிறப்ப மோட்டார் கண்டிப்பாக நம்ம நேசிக்கும்.
ம். ம். கண்டிப்பாக.
மோட்டாருன்றது வந்து அருமையான தொழில்.
ம்.
இதை விட பெஸ்ட்டு தொழில் எதுவுமே கிடையாது.
ம்.
நம்ம ஒரு பொருளை கொண்டு போய் நம்ம இன்னொரு இடத்துல சேர்க்குறோம்.
ம்.
அவங்க அதை சேர்க்குறப்ப அவங்க சந்தோஷப்படுற வித சந்தோஷமே வேறு.
ம்.
தம்பி இப்போ இந்த மாதிரி அருமையாக நீங்கள் சூப்பராக கேட்ட கோடு கேட்ட இதுக்கு வந்து சரக்கை கொடுத்துட்டீங்க, சூப்பர் தம்பின்ட்டு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்தவங்க நிறையா கஸ்டமர் என்கிட்ட இருக்காங்க.
ஆ.
கையெடுத்து கும்பிட்டவங்களாம் என்கிட்ட இருக்காங்க.
அதனால தான் தங்கம் பாடி பில்டிங் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துட்டே போகிறீங்களாக்கு.
இந்த ஆமாம், இந்த மோட்டாரில் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. மற்றவங்க யார் எப்படி நினச்சிட்டு போகிறாங்க அது இது நமக்கு தேவை கிடையாது.
தேவையில்லை. ம்.
எனக்கு மோட்டாரு தங்கம், தங்கமான தங்கம்.
ம்.
நான் கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வேலை பார்த்துருந்தேன். படிப்பு எதுவுமே கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது.
ம்.
இந்த மோட்டார் தான் இன்னைக்கு வந்து எனக்கு கை கொடுத்துச்சு. நான் மோட்டாருக்கு உண்மையாக இருந்தேன், மோட்டார் எனக்கு உண்மையாக இருந்துச்சு.
ம். இல்லை முதலாளி, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அவங்க எடுத்தாங்க இவங்க எடுத்தாங்க, டியூ கட்ட முடியல, வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க, அப்படிலாம் வந்து நிறையா வார்த்தைகள் வந்து உலாவிக்கிட்டு இருக்குது.
சரி,
இது அப்படி ஏன் உங்களுக்கு டியூ கட்ட முடியாமல் போச்சு? இப்போ நீங்கள் நல்ல மோட்டார் அனுபவம் இருந்து தான் இந்த வண்டியை வாங்குனீங்களா? இந்த வண்டி வாங்கும்போது எப்போ வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க?
அதாவது நான் ஒரு கம்பெனியில் அந்த மாதிரி சாதாரண ஒரு லேபர் ஒர்க் பண்ணிக்கிருந்தேன்.
ம்.
மற்ற எல்லா லேபருக்கும் வந்து டைம் போட்டிருப்பாங்க, எயிட் ஹவர்ஸு டென் ஹவர்ஸு அப்படின்ட்டு.
ம்.
நமக்கு வந்து டைமே கிடையாது.
ம்.
மோட்டார் நமக்கு எந்த பழக்கமும் கிடையாது.
ம்.
மோட்டார் வந்து ஓனர்கிட்ட வேலை பார்க்குறப்ப நமக்கு மட்டும் காலைல பத்து மணிக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா நம்மளை மட்டும் முதலாளி வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தான் விடுவார்.
ம். ம்.
விட்டாருனா காலையில் ஒம்பது மணிக்கு வண்டி எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறையா போய்கிட்டு இருக்கிறப்ப கம்பெனி வந்து புதுசாக ஒரு டாட்டா ஏஸ் எடுத்தாங்க.
ம்.
டாட்டா ஏஸ் எடுத்து விட்றப்ப எனக்கு ஒரு ஆசை, சரி நம்மளும் இப்போ ஒரு டாட்டா ஏஸ் வாங்கணும், நம்ம நம்ம நல்லா உழைக்கணும், அப்போ நம்ம முன்னுக்கு வரணும், நம்ம ஒரு தொழிலதிபர் ஆகணும், நாலு பேர்த்துக்கு வேலை செய்யணும், நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சின்ன பிள்ளைலேருந்து டாட்டு வைராக்கியம் மனசு இருந்துச்சு.
ம். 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 ஆ.
அப்போ ஓனருடைய சம்பளம் கூட கேட்டால் நல்லா வேலை பார்த்தோம், உண்மையாக இருந்தோம்.
ம்.
ஆனால் சம்பளம் கூட கேட்டப்ப அவங்க தரமாட்டேன்ட்டாங்க.
ம்.
அவங்க சம்பளம் கூட கொடுத்துருந்தாங்கடா நாங்கள் இன்னும் உழைக்க தயாராக இருந்திருப்போம்.
ம்.
அந்த இது த தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இஷ்டம்னா இறை இல்லாட்டா கம்பெனியை விட்டு வேலையை விட்டு வெளியே போய்க்குவா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த டாட்டில் நான் வெளியே வந்துட்டேன்.
ம்.
வெளியே வந்துட்டு கம்பெனி நகையில் பொருளை அடகு வச்சு.
பழைய வண்டியை எடுக்காமல் ஏன் புது வண்டியை சாய்ஸ் பண்ணீங்க?
அதாவது பழைய வண்டி ஏன் எடுக்கலை அப்படின்னா பழைய வண்டி எப்படி ஓட்டியிருப்பாங்க, எப்படி வச்சுருப்பாங்க, என்ன செஞ்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம். தெரியாது.
புது வண்டி எடுத்தோம்னா நம்ம தொழில் புதுசு, கஸ்டமரும் புதுசு, நம்ம எந்நேரம் வேணால் எப்போலாம் நம்மளை கூப்பிடுவாங்க.
ம். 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 ம்.
கூப்பிட்டப்ப நம்ம புது வண்டியை நம்பிக்கை எந்த ஊருக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அப்போ நான் நிறையா போயிருக்கேன்.
ம்.
நைட் ரெண்டு மணிக்கெல்லாம் ஒரு கஸ்டமர் கார்மெண்ட்ஸ் கம்பெனி ஃபோன் பண்ணி தர்மபுரி போகணும் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அப்போ ஏன் வண்டி புது வண்டி, எனக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம புது வண்டி வச்சுருக்கோம், தர்மபுரி நான் போயிடுவோம் அப்படின்ட்டு தைரியத்தில் எடுத்துகிட்டு போவேன்.
ம். ம். ம்.
அது ஒரு நம்பிக்கை எனக்கு வரணும்.
ம்.
இதே இது பழைய வண்டி அப்படின்ட்டா என்ன ஆகும், ஏதாகும், எப்படி ஆகும், என்ன ஆகும்னு தெரியாது, எனக்கு தெரியாது.
ம். தெரியாது.
இடையில பிரேக் டவுன் ஏதாவது ஆயிடுச்சுட்டா கஸ்டமருக்கு போக வேண்டிய சரக்கு குறிப்பிட்ட திசை போய் சேராது, எனக்கு கஷ்டம், ரொம்ப மன வருத்தம் ஆகும்.
ம். ம். ம்.
ரெண்டாவது மன உளைச்சல் அதிகமாயிரும்.
ம்.
ஆமாம், அதனால் புது வண்டி எடுத்தோம்டா அழகாக சக்ஸஸ் பண்ணலாம், அழகாக ஜெயிக்கலாம். நம்ம நம்பி ஏகப்பட்ட ஆர்டர் கொடுப்பாங்க நமக்கு.
ம் ம் எதையும் ஏற்றலாம்.
ஆமாம் ஆமாம், எதையும் ஏற்றலாம், மன உளைச்சல் வராது, சந்தோஷமாக இருக்கலாம்.
ம். சரி முதலாளி, சூப்பர் முதலாளி.
ஓகே,
அப்போ வந்து நம்பிக்கையாக புது வண்டி எடுக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களா?
புது வண்டி எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
ம்
பழைய வண்டி நான் நாலஞ்சு வண்டி பார்த்தேன், எதுவுமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை, திருப்தி இல்லை.
ம் ம்
கூட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவானாலும் பரவாயில்ல, புது வண்டியை எடுத்து ஓட்டினேன்.
ம்
புது வண்டி எடுத்தக்கே எனக்கு ஏகப்பட்ட ஆர்டர் வந்துச்சு.
ம்
ஏகப்பட்ட ஆர்டர் எனக்கு கையில் கொடுத்தாங்க.
ம்
அவங்க சொன்ன மாதிரி அந்த பொருள் சக்ஸஸாக பண்ணி கொடுத்தேன் நான்.
ம் இப்போ நீங்கள்
ஆமாம், என்கிட்ட வர்றது எல்லா ஆர்டருமே வந்து அவசர ஆர்டர் தான், ஒரு அர்ஜென்ட் ஆர்டர் வரும்.
ம்
அது எல்லாமே சக்ஸஸ் பண்ணி கொடுத்தேன். இது என்ன காரணம் அப்படிங்கிற புது வண்டி தான்.
ம்
இதே பழைய வண்டியாக இருந்தால் நான் இந்த ஃபீல்டில் இருந்திருக்க மாட்டேன், தோற்று போயிருப்பேன், சக்ஸஸ் பண்ணியிருக்க முடியாது.
அது உண்மைதான். ஒரு டயர் தேஞ்சிருக்கே, இதை நம்பி அவ்வளோ தூரம் போக முடியுமா?
எஸ், ஆமாம் ஆமாம்
லேசாக பின்னாடி சவுண்டு வருது, இதை நம்பி அவ்வளோ தூரம் போக முடியுமா?
ஆமாம், ஒரு தயக்கம் உண்டாகிரும்.
தயக்கம் உண்டாயிரும்.
ஆமாம்,
அப்போ இந்த மோட்டாரில் உங்களுக்கு எத்தனை வருஷம் அனு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு முதலாளி?
ஏன்னா பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு முதலாளி.
சரிங்க முதலாளி. தங்கம் பாடி பில்டிங் எத்தனை வருஷம் தெரியும்?
தங்க பாடி பில்டிங் எனக்கு இப்போ ஒரு பதிமூணு வருஷமாக தெரியும் முதலாளி.
மொதல் புது வண்டியை எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்க முதலாளி?
ரெண்டாயிரத்தி பதிமூணில் எடுத்தேன் முதலாளி.
அப்போ அப்போ தான் பழக்கம்.
அப்போ தான் பழக்கம்.
ம். அப்போ வந்து இந்த ஹைடெக் பாடியோடு வந்தீங்க.
ஹைடெக் பாடி எடுத்துகிட்டு வந்து பாடி லோடு ஏற்றுனா பாடி அகண்டு போகும்.
ம் ம்
இப்போ நிறையா கம்ப்ளைண்ட் ஆயிருந்துச்சு. சரி இதை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்ட்டு என்னுடைய நண்பர் பாலா பிரதர் அரு அவர் ரெக்கமெண்ட் பண்ணார்.
ம்
அவர் மூலமாக இந்த பாலா பிரதர் அறிமுகப்படுத்தி விட்டார்.
ம்
அப்போ நான் அந்த மாதிரி போங்கப்பா நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
கரெக்டாக அந்த கம்பெனிக்கு போனேன். தங்கம் பாடி பில்டிங் அருமையாக பண்ணி கொடுத்தாங்க எனக்கு.
அப்போ நீங்கள் கஸ்டமராக இருந்து தான் என் ஃப்ரெண்டாக மாறி இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ, இல்லை எப்படி முதலாளி, கஸ்டமராக இருந்து ஃப்ரெண்டாக மாறி இருக்கீங்களா, இல்லை ஃப்ரெண்டாக இருந்து கஸ்டமராக மாறி இருக்கீங்களா?
நான் ஃப்ரெண்டாக இருந்து கஸ்டமரை மாறி, கஸ்டமரே கிடையாது. நான் ஒரு ஆக்சுவலாக ஃப்ரெண்டு தான், அழிச்சாச்சு, கஸ்டமரே கிடையாது.
<laughs> அதை அடிச்சாச்சு கஸ்டமர் தானே. ஆ.
ஆமாம்,
அப்புறம் அந்த வண்டியை வந்து இன்ஜின் ஃபுல்லாக உட்காந்துருச்சு, பாடி நல்லா இருந்துச்சு அந்த வண்டி, ஃபஸ்ட்டு வண்டி.
பாடி நல்லா இருந்துச்சு. ஏகப்பட்ட ஆர்டர் சக்ஸஸ் பண்ணி கொடுத்தேன்.
ஆ ஆ இல்லை முதலாளி, இப்போ அந்த மொதல் வண்டியை கொடுத்துட்டு தானே இந்த வண்டி வாங்கினீங்க?
ஆமாம், ஆ மொதல் வண்டியை கொடுத்து அந்த வண்டியை எடுத்தேன்.
ஆ சரி சரி. மொதல் வண்டியை என்ன காரணத்துக்கு முதலாளி கொடுத்தீங்க?
அது வந்து ஒரு ரெண்டரை டன்னு லோடு ஏற்றிட்டேன் சேலத்துலேருந்து.
ம்.
ஏற்றிட்டு வரப்ப அளவுக்கு அதிகமாக ஏற்றுனதுனால இன்ஜின் வேலை வந்துருச்சு.
சரி.
இன்ஜின் வேலை வந்து அப்போ அந்த வண்டியை நான் கொடுத்துட்டேன்.
ம்
சரி இதோட நம்ம அந்த வண்டியை ஓட்டக்கூடாது சரின்ட்டு கொடுத்துட்டு புது வண்டி எடுத்துட்டேன்.
ம் ம். இந்த வண்டி இந்த வண்டியை வச்சு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ சரி முதலாளி, உங்களுடைய அனுபவம் வந்து புதுசாக வண்டி எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு தயக்கத்தில் சில குழப்பங்கள்ல, ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பழைய வண்டி எடுத்துருப்பா பிரச்சனை இருக்காது, அதுப்பா இதுப்பா, ரெண்டாவது வந்து வண்டி புது வண்டி எடுத்தால் அஞ்சு லட்ச ரூபா வரை ஒரு வட்டி போடுவாங்க, டியூ கட்ட முடியாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து பேதலிக்க வைக்கிறானுங்க. அதனாலேயே எடுப்போமா எடுக்க வேணாமா? ஏன் சின்ன பிள்ளையிலேருந்து கண்டக்டர் டிரைவராக இருந்தவங்க கூட என்ன செய்கிறாங்க, இந்த மோட்டார் எடுப்போமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. முதலாளி, நம்ம வண்டி பாடி கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு முதலாளி?
எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷம் ஆச்சா? பாடியில் அதுக்கப்புறம் எது வேலை பார்த்தீங்களா முதலாளி?
பால் எதுவுமே தங்கம் பாடி பில்டிங்.
எந்த பாடி பில்டிங்கில் கட்டினீங்க முதலாளி?